ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
அவசர நிலை பிரகடனம் வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிடுச்சு. இப்போ அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை அரசமைப்பு சட்டத்தையே அழிக்கிறதுக்கு முயற்சி செய்யுது அப்படின்னு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பேசியிருக்கிறாரு. இது ஒரு அணுகுமுறை சார். இன்னொரு அணுகுமுறை, அரசமைப்பு சட்டத்தையே அழிக்க துடித்த, அழிக்க முயற்சி செய்த அவசர நிலை காலம் ஆரம்பிச்சு ஐம்பது ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு. அப்போது துன்பப்பட்ட சமாஜ்வாதி கட்சி, திமுக இவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு துன்பத்தை கொடுத்தவர்களோட கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து ஒரு அணுகுமுறையை எமர்ஜென்சி தொடர்பாக முன்வைக்கிறாங்க. இந்த இரண்டு அணுகுமுறைகளை பற்றியும் பேச வேண்டியது இருக்குது. அந்த அம எமர்ஜென்சியில என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றியும், இப்போது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படின்னு சொல்றாங்களே, இந்த பத்து ஆண்டுகள்ல ஜனநாயக உரிமைகள், ஊடக சுதந்திரம், இப்படி ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான அம்சங்கள் எல்லாம் இந்த பத்து ஆண்டுகள்ல எப்படி இருக்குங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது அவசியமாக தெரியுது. வெறும் கடந்த காலத்தை பற்றி மட்டும் பார்த்துட்டு போறதுல பலன் இல்லை. இப்போது எப்படி இருக்குது, அந்த கடந்த காலத்தை நமக்கு நினைவூட்டக்கூடியவர்களுடைய ஆட்சியில இந்த உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றனவா, செழுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றனவா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது சார். நீங்க ஓவராலா எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். எமர்ஜென்சி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் India வில் இருந்தது. அது நிச்சயமா ஜனநாயக உரிமைகளை பறிக்க செய்தது. ஆனா அந்த எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணது யாருன்னா அதே இந்திரா காந்தி லிஃப்ட் பண்ணாங்க. அடுத்து வந்து சுதந்திரமான தேர்தல் நடத்தினாங்க. இதை யாரும் மறு சுதந்திரமான தேர்தல் நடத்தினா அவங்க எப்படி தோத்து போவாங்க? இதை யாரும் மறுக்க முடியாது. அப்போ ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி வந்து எமர்ஜென்சி ப்ரொக்ளைம் பண்ணதை எல்லாருமே தவறுன்னு சொல்லி நினைக்கிறோம். விவரமான விவரம் தெரிஞ்சவங்க அத்தனை பேரும், அது இன்னொரு பெரிய சாப்டருக்கு பின்னாடி வர, விவரம் தெரிஞ்ச எல்லாருமே தவறுன்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த தவறை திருத்தி கொண்டது மட்டுமல்ல, அந்த தவறை செய்ததற்காக மன்னிப்பு கேட்டார் இந்திரா காந்திங்கிறது வரலாற்று உண்மை. இப்ப அதுக்கப்புறம் India வில் தேர்தல்கள்லாம் நடக்காம போயிருச்சா? இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எத்தனை தேர்தல் நடந்திருக்கு India வில்? மாநிலங்களுக்கும் இது மைய அரசுக்கும் வந்து டெல்லிக்கும் எத்தனை தேர்தல் நடந்திருக்கு? எல்லா தேர்தல் நடந்தது வந்து எமர்ஜென்சி தொடர்ந்து இங்க இருந்திருந்ததுன்னா இதை பத்தி பேசலாம். அல்லது எமர்ஜென்சியை அடிப்படையாக கொண்டு சில அடிப்படை உரிமை உரிமைகள் நிரந்தரமாக பறிக்கப்பட்டு விட்டது என்றால் அதை பத்தி பேசலாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நடந்த ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் அதோட முடிஞ்சு போச்சுங்கிறத உண்மை.
இன்னொரு எமர்ஜென்சியை India வில் வரவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையை அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்ததுன்னு நினைச்சோம். அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி வரும்னு சொல்லி நம்ம நினைக்கல. இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. சரி, அடுத்து இன்னொரு காரியத்துக்கு போவோம். மக்கள் கிளர்ந்து எழுந்தார்கள் எமர்ஜென்சியை எதிர்த்து அப்படிங்கிறது ஒரு மித், அது உண்மை கிடையாது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி இருந்தது? வடநாடு முழுவதுமாக திருமதி இந்திரா காந்திக்கு எதிராக வாக்களித்தார்கள். தென்னாடு முழுவதுமாக திருமதி இந்திரா காந்தியை ஆதரித்து வாக்களித்தார்கள். ஏன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, வடநாட்டுல வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு இதில் வந்து எக்ஸசிவ் உற்சாகம் காண்பிக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக இது நடக்கிறது என்ற பரவலான ஒரு அபிப்பிராயம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அமைந்தது. துர்க்குமான் கேட் என்று சொல்வார்கள். ஏழை எளியவர்கள் விரட்டப்பட்டார்கள். அந்த ஏழை எளியவர்களில் பல பேர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அப்ப இது எல்லாம் சேர்ந்து it is an anti people measure, இது மக்களுக்கு விரோதமானது அப்படிங்கிற சூழ்நிலையை, வெகுஜன மக்களுக்கு விரோதமானது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு வந்தது. அந்த வெகுஜனம் எந்த கட்சி எமர்ஜென்சியை கொண்டு வந்ததோ அந்த கட்சிக்கு எதிராக வாக்களித்தார். இப்ப அப்படியே நீங்க வந்து சவுத்,
அதுல ஒரு சந்தேகம் சார், துர்க்மான் கேட்ல அந்த அத்துமீறல்கள் நடக்கும்போது குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு குடும்ப கட்டு கட்டாய குடும்ப கட்டுப்பாடு செய்து வைக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள் நடந்த போதெல்லாம் சஞ்சய் காந்தியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியினர் இருக்கத்தானே செஞ்சாங்க. அவங்க இன்றைக்கு எமர்ஜென்சி அத்துமீறல்களை பற்றி பேசுகிறார்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கணுமா இதுல?
ஆமா, அதாவது சந்தர்ப்பவாதிகள் இவங்களையெல்லாம் பத்தி பேசுறதுன்னா நம்ம கொஞ்சம் சப்ஜெக்ட்ல இருந்து மாறி போயிடுவோம். அது அது ஆமா, அதனால நான் அதை பத்தி பேசாம விடுறேன்.
மாறி போயிடும். சரி சரி சரி.
இப்ப சவுத்துல வந்து எமர்ஜென்சியை ஏன் ஆதரிச்சாங்க? ஏன்னா சவுத்துல உள்ள மக்களுக்கு வந்து என்ன பார்த்தாங்க? கடன் நிவ விவசாயிகள் கடன் நிவாரண சட்டம் கொண்டு வரப்பட்டதன் காரணமாக எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர் பக்கத்துல எத்தனையோ ஏழை விவசாயிகள் வந்து பலனடைந்தார். அதை தவிர ஒரு சிம்பிள் மென்டாலிட்டி, எமர்ஜென்சி வந்ததுனால பஸ்ஸு சரியா ஓடுது, ட்ரெயின் சரியா ஓடுது, காலேஜில் பசங்க ஸ்ட்ரைக் பண்ணாம ஒழுங்கா படிக்கிறானுங்க, காய்கறி விலையெல்லாம் கட்டுக்கடங்கி இருக்கு. அதாவது தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளைத்தான் இரு புறங்களிலும் இருந்த மக்கள் பார்த்தார்கள். தங்கள் தாங்கள் நேரிடையாக பாதிக்கப்படும் பொழுதுதான் அதற்கு எதிராக வாக்களித்தார்கள். தங்களுக்கு நேரிடையாக பலன் கிடைத்தால் அதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். இது ஒரு கசப்பான உண்மை. ஆனா தெரிஞ்சுக்கணும், இந்த கான்ஸ்டியூஷனை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்திய நாட்டில் உள்ள சாதாரண பெரும்பான்மை மக்கள் யாருமே ஆர்வம் காட்டல. ஏன்னா அவங்களுக்கு கான்ஸ்டியூஷனை பத்தியே தெரியாது. இதுதான் உண்மை. இப்ப இதை இதை வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு என்ன அச்சம்னா, இன்னைக்கும் கான்ஸ்டியூஷனை பத்தி பல பேருக்கு தெரியாது. முந்தி இருந்ததை விட இன்னைக்கு அதிகமா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கான்ஸ்டியூஷன் புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி தெரு தெருவா போய் பேசினார். அதனால மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு.
அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அது நமக்கு அது எல்லாம் தெரியும், என்ன ஓரளவு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு வரைக்கும். உங்களுக்கு நினைவு இருக்கும், நம்முடைய இதுல வந்து நான் பலதரம் பேசியிருக்கேன். அரசியலமைப்பு சட்டம் வந்து மேத்ஸு, சயின்ஸு, ஜியாகிரபி, ஹிஸ்டரிலாம் இருக்க மாதிரி ஒரு பாடமாக்கப்பட வேண்டும் மாணவர்களுக்கு. அப்போ அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாட்ட நிச்சயமா சொல்லி கொடுப்பாங்க, உனக்கு எப்படிப்பட்ட அதிகாரம் கையில இருக்குன்னு உனக்கு தெரியுமா, நீ மூவாயிரம் ரூபாய்க்கும் மூணு இதுக்கும் பெங்குக்கும் போய் நீ வந்து ஓட்டு போட்டு வந்தீங்கன்னா அதை விட கீழ்த்தரம் என்ன இருக்கு அப்படின்னு குழந்தைங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. யாருக்குமே தெரியல எதனால இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கோங்கிறது யாருக்குமே தெரியல அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தை பத்தியே புரியாதவர்களாக இத்தனை நாட்கள் மக்கள் இருந்திருக்கிறாங்க. இதுதான் எமர்ஜென்சியை பற்றின சரியான நேர்மையான கண்ணோட்டம். எமர்ஜென்சியை மக்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், நான் திரும்ப சொல்றேன், மக்கள்ங்கிறது பெரும்பான்மை மக்கள் எப்படி எதிர்கொண்டார்கள்னா இப்படித்தான் எதிர்கொண்டார்கள். வடநாட்டிலையும் தென்னாட்டிலையும் தேர்தல் வந்து டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா ரிசல்ட் போனதுக்கு காரணம் இதுதான். சரி, ஹேவிங் செட் this, மறுபடியும் விவரமானவர்கள் இந்த நாட்டின் மேல் எந்தவித கட்சி பாகுபாடும் இல்லாமல் தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இருக்கும், தன் குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும், என் குடும்பத்தை நான் நன்றாக பார்த்து கொண்டால், எல்லோருமே தங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டால் தேசம் நன்றாக செழிப்பாக வரும் என்று நம்புகின்ற நல்ல மனதுடைய அரசியலமைப்பை பற்றி பொது அறிவை பற்றி விவரம் தெரிந்தவர்கள் அந்த எமர்ஜென்சி அன்னைக்கு ஆதரிக்கல, இன்னைக்கு நடக்கிறதை ஆதரிக்கல. விவசாயிகள் சட்டம் கொண்டு வர்றது, அந்த அதுக்கப்புறம் மறுபடியும் விவசாயிகள் கிளர்ந்தெழுவார்கள் தெரிஞ்சா டெல்லி ரோட்ல வந்து கண்ணாடி துண்டை பரப்பி வச்சிருந்தாங்க, ஏன்னா டிராக்டர் வந்துடக்கூடாதான். இந்த நாட்டுல இன்னைக்கு எமர்ஜென்சி இல்ல. எமர்ஜென்சி இல்லாத போது இப்படி விவசாயிகளுடைய நேர்மையான போராட்டத்துக்கு எதிராக அரசு எந்திரம் வந்து கண்ணாடி துண்டுகளை வந்து தெருவுல போடுது. இது என்ன ஜனநாயகம்? இதை போடுறவங்க ஜனநாயகத்தை காப்பதை பத்தி பேசுறாங்கன்னா அது வேடிக்கையானதாக இருக்குது. ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக்கா இருந்தவரை பத்தி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்முடைய பிரதம மந்திரி அந்நேரம் மூணு வேஷம் போட்டாரு அப்படின்லாம் சொல்லி இப்ப வெளியாயிருக்கு. சரித்திரத்தை மறந்துடக்கூடாது. ஆர் எஸ் எஸ் ஆட்கள் வந்து இவங்களை வந்து ஆதரிச்சு பேசுனதெல்லாம் இருக்கு, மிஸ்ஸஸ் காந்தி ஆதரிச்சு பேசுனதெல்லாம் இருக்கு அந்த எமர்ஜென்சில. இவங்க இன்னைக்கு சொல்றாங்க நாங்க வந்து எமர்ஜென்சி எதிர்த்து போராடணும்னு சொல்லி. எமர்ஜென்சியை எதிர்த்து அரசியல் ரீதியாக தெளிவான உள்ளத்துடன் மிக தைரியமாக போராடிய ஒருவர் உண்டென்றால் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். இவங்களாம் தலைமுறை வந்து ரொம்ப பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் வெளியில் இருந்து கொண்டு எந்த நேரமும் தன் மாநில அரசு கவிழ்க்கப்படலாம் என்று உணர்ந்தும் தைரியமாக போராடினவர் கலைஞர் மு கருணாநிதி. அசம்பிளியில வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க எமர்ஜென்சி எதிர்த்து. அந்நேரம் வந்து ஐபியுடைய ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுச்சுன்னா, இந்த எமர்ஜென்சி எதிர்த்து வேலை பார்க்குங்க அத்தனை பேருக்கும் சேஃப் ஹேவனா Tamilnadu இருக்கு. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் முத கொண்டு இங்க வந்து புகலிடம் வந்து அவங்களுக்கு தயக்கம் இல்லாம புகலிடம் கொடுத்து வச்சிருந்தார். எத்தனையோ பேருக்கு அது மாதிரி கொடுத்து வச்சிருந்தாரு. அப்போ ஆமா ஆமா அவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, எங்க போறாங்கன்னு எனக்கு தெரியாது.
சுப்பிரமணிய சாமி உட்பட.
ஆனால் அந்த எமர்ஜென்சி எதிர்த்து குரல் கொடுத்த முதல் பெரும் கட்சிகளில் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம். செயலிலும், சொல்லில் மட்டுமல்லாமல் செயலிலும் அவர்கள் இருந்தார்கள்.
அது எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சுல இருந்து எழுபத்தாறு ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் Tamilnadu வந்து பாலைவனச்சோலையாக இருந்திருக்குது.
இன்னைக்கு யார் ஆமா, அவங்க கவர்மெண்ட் டிசைட் பண்ற வரைக்கும்.
ஜனநாயகம் பூத்து குலுங்கும் பாலைவனச்சோலையாக இருந்திருக்குது.
ஆமா, ஆமா,
இங்கு ஜனநாயக உரிமைகள் அப்போது பறிக்கப்படவில்லை. எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டதற்கு பிறகு அங்க என்னென்னலாம் நடந்ததோ இங்க எல்லாமே நடந்திருக்குது. MKStalin கைது கைது உட்பட, சிறையில் அவர் மீது நடந்த தாக்குதல்கள் உட்பட எல்லா விதமான அத்துமீறல்களும், எல்லா விதமான அராஜகங்களும், ஏன் மென்மையான வார்த்தைகள் மூலமாக கொடுமைகளை வந்து குறைத்து சொல்வதாக ஆகிவிடக்கூடாது, எல்லா விதமான அராஜகங்களும் நிறைவேறி இருக்குது. அது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, எமர்ஜென்சியை கொண்டு வந்தவங்க எதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சிருந்தாங்களோ அதையும் மீறி ஒரு ஜனநாயகம் இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சுன்னா அரசு எந்திரங்களில் உள்ள இரக்கமற்றவர்கள் யார் யாரை பழி வாங்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க அத்தனை பேர் இதை பயன்படுத்தி பழிவாங்க. அதனாலதான் இதுக்கு காங்கிரஸ் பொறுப்பேற்க முடியாது நம்ம சொல்ல முடியாது. நீங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்ததுனாலதான், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொடுத்ததுனாலதான் அப்படிப்பட்ட பழிவாங்கல்கள்லாம் நடந்தது. அப்போ எமர்ஜென்சி என்பது தவறு, அது அந்த அளவிற்கு தவறு. ஜனநாயக உரிமைகள் நசுக்கப்படுவது அந்த அளவிற்கு தவறு, ஜனநாயக தூண்கள் சிதைக்கப்படுவது, இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. சீஃப் ஜஸ்டிஸா இருந்த ஒருத்தர் வந்து ராஜ்யசபா எம்பி பதவியை வாங்கிக்கிறாருன்னா அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. சீஃப் ஜஸ்டிஸா இருந்த ஒருத்தர் வந்து கேரளா கவர்னர் பதவியை வாங்குறாருன்னா தன் தகுதிக்கு குறைவான பதவி, அந்த பதவியை அவர் வாங்கக்கூடாது. நான் ஒரு குறிப்பிட்ட அமைச்சர், அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, ஆனா எனக்கு தெரிஞ்ச அமைச்சர், அமைச்சராக இருந்தார், பிறகு ஓய்வு பெற்று விட்டார், தேர்தலில் தோத்துட்டாரு, ஆனா ஒரு பெரிய தலைவராக இருந்தார். மூணு தரம் அவருக்கு வந்து போஸ்ட் ஆஃபர் பண்ணாங்க. அவருக்கு வந்து இந்த central silk board chairman post offer பண்ணாங்க, எனக்கு தெரியும். இன்னும் ரெண்டு போஸ்ட் இது மாதிரி ஆஃபர் பண்ணாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்க இதை எடுத்துக்க போறீங்களான்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இது புலி, புல்லை தின்காது, என்னுடைய கௌரவத்திற்கு தகுந்தபடி ஒரு பதவி வந்தால் ஏற்றுக்கொள்வேன். அவருடைய கௌரவத்துக்கு தகுந்த ஒரே பதவி வந்து ஆளுநர் பதவி தான். அந்த ஆளுநர் பதவி அவருக்கு கிடைக்க போற நேரத்துல சில பேர் வந்து அது நிறைய நடக்கும், சில பேர் வந்து அதை கெடுத்து விட்டாங்க. யார் கெடுத்தாங்கன்னு அவருக்கு தெரியும், அதையெல்லாம் பத்தி அவர் கவலைப்படல. சரி கிடைக்கல, அதனால என்ன, வேற எதையும் நான் எடுத்துக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் அவர் எதையும் எடுத்துக்கவே இல்லை. அந்த மாதிரிப்பட்ட மனிதர்கள் வந்து இருந்தாங்க, அரசியல் இன்னும் இருக்காங்க. ஆனா ஒரு நீதித்துறையில இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து தன் தகுதிக்கு கீழான ஒரு பதவி, சீஃப் ஜஸ்டிஸா இருந்த ஒருத்தருக்கு வந்து அடுத்து வந்து ஒரே ஒரு பதவி, அவர் தகுதி தகுந்த பதவி வந்து பிரசிடென்ட் ஆஃப் India தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா பிரசிடென்ட் ஆஃப் India வுக்கே பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது chief justice of supreme court தான். அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது பிரசிடென்ட் ஆஃப் India.
இதுல
இந்த ரெண்டும் ஈக்குவல் போஸ்ட், வேற யாருக்கும் கிடையாது. வேற எந்த பதவியும் அவங்க எடுக்கக்கூடாது.
தேர்தல் கமிஷனரா இருந்தவங்க அரசாங்கத்துக்கு கீழே பதவி வைக்கக்கூடாதுன்னு சொன்னபோது கவர்னரா மட்டும் பதவி வைக்கலாம்னு சொல்லி ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் பண்ணி, ஏன்னா கவர்னர் வந்து பிரசிடென்ட் அப்பாயிண்ட் பண்றாருன்னு சொல்லி அது டெக்னிக்கலா வந்து அது சரின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டாங்க. அதே தவறு. அவங்க அடுத்த தேர்தலில் போட்டியிடட்டும், போட்டியிட்டு தேர்தலில் ஒரு சாதாரண கிராம பஞ்சாயத்து பிரசிடென்டா கூட வரட்டும், அல்லது எம்பியா வரட்டும், எம்எல்ஏ வரட்டும், அதன் மூலம் அமைச்சராகட்டும், அது வேற விஷயம். ஆனா கேப்டிவ் போஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அரசாங்கம் கொடுக்கிற பதவிகள், அதை வாங்கக்கூடாது. இன்னைக்கு நாட்டுல வந்து எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தப்படவில்லைங்கிறது உண்மைதான். ஆனால் கேள்விகள் கேட்க முடியாது, கேட்டால் பதில் கிடைக்காது, கேட்ட கேட்பவர்கள் அச்சுறுத்தப்படுவார்கள். என் கையில் இடி இருக்கிறது, என் கையில் சிபிஐ இருக்கிறது என்று சொல்லாமல் செயல்கள் நடக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. இந்த பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டை பத்தி பேசக்கூடாது. சிஏஜி சொல்லிட்டாரு, இதை நான் ஆடிட் பண்ண மாட்டேன், ஏன்னா இது பிரைவேட் ஃபண்டு, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார். அந்த பிரைவேட் ஃபண்டுக்கு எம்எல் எம்பிஸ் உடைய தொகுதிக்குன்னு சொல்ற பணத்தை எல்லாம் அங்க கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. என்ன நியாயம் இருக்கு? அதுக்கு என்ன கணக்கு இருக்கு? கணக்கு விவரங்கள் என்ன இருக்கு? யாருக்கு தெரிகிறது? கேட்கக்கூடாது, கேள்வியே கேட்கக்கூடாது. இன்னைக்கு பதில் சொல்ல முடியாத, பதில் சொல்ல விரும்பாத பல வினாக்கள் அப்படியே கிடப்புல இருக்கின்றன. பத்திரிகைகள் அடக்குமுறை அடுக்கு காரணமாகவா, அச்சுறுத்தலின் காரணமாகவா, விருப்பத்தின் காரணமாகவான்னு தெரியல. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா எதை போடணும் எதை போடக்கூடாதுன்னு அரசு விரும்புதோ அதை மட்டும்தான் போடுறாங்க, போடாம இருக்காங்க. அப்போ ஜனநாயகம் இன்று உயிர்ப்புடன் இருக்கிறதா? ஜன எமர்ஜென்சி ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு பேசுற இவங்க ஜனநாயகத்தை காப்பதற்கு எந்த முயற்சிகள் எடுத்திருக்காங்க? இதையும் பத்தி கேட்கணும். இப்ப இந்த இது நடந்தது.
அங்க எமர்ஜென்சில அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டது, ஊடகங்களுக்கு தணிக்கை அமல்ல இருந்தது, மாற்று கருத்தினர் கூட்டம் கூட்டமாக கைது செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்கம் நடந்தது. இங்க அதற்கு பிறகு இதெல்லாம் நடக்காம இருந்தா தானே சார் எமர்ஜென்சில இருந்து நம்ம வெளியில வந்துட்டதாக அர்த்தம். அதற்கப்புறம் அது அது வந்து சட்டப்பூர்வமாக நடந்ததா சட்ட விரோதமாக நடந்ததான்னு பார்த்தா சட்டப்பூர்வமாகத்தான் நடந்திருக்குது. எல்லாமே சட்ட வழிகள்ல தான் செஞ்சிருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் அறிவிப்போட தான் அந்த எமர்ஜென்சி அமலுக்கு வருது. நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை அதை ஏற்றுக்கொள்கிறது. எல்லா நீதிமன்றம் பெரிதாக எதுவும் செய்யல. இப்ப என்னென்னலாம் சொல்றாங்களோ அது எல்லாமே அங்கேயும் அப்ளிகபிள். இப்ப எல்லாமே சட்டத்தின்படிதான் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா சட்ட திருத்தங்கள் எவ்வளவு எவ்வளவு அதிகாரத்தை அவர்களிடம் குவித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என்ஐஏவா இருந்தாலும் பிஎம்எல்ஏவாக இருந்தாலும் யுஏபிஏவாக இருந்தாலும் எல்லா சட்டங்களும் அரசுக்கு எவ்வளவு அதிகாரத்தை குவிச்சிருக்குன்னு பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி விசாரணை அமைப்புகளை மீறி யாரும் எதுவும் பேசிட முடியாது, அல்லது பேசுபவர்கள் மீது விசாரணை அமைப்புகள் பாயும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது.
தணிக்கை முறை அப்படிங்கிறத அரசு அதிகாரிகளை வச்சு செய்யல, ஊடகங்கள்ல உரிமையாளர்களையும் ஆசிரியர்களையும் வச்சே செஞ்சுட்டாங்க. சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று நினைச்சு யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் அங்கு தொடர்ந்து பணியாற்ற முடியாது. சுதந்திரமாக நிறுவனத்தை நடத்தணும்னு யாராவது நினைச்சாங்கன்னா தொடர்ந்து அவங்க நிறுவனத்தை நடத்த முடியாது. அது வந்து உரிமை மாறப்படும், மாற்றப்படும். சொந்தம் யாருக்கு சொந்தமாக இருக்கோ அவங்க கிட்ட இருந்து இன்னொரு முதலாளிக்கு அது டிரான்ஸ்பர் ஆயிடும் அப்படிங்கிற நிலைமை வரைக்கும் எல்லாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ எமர்ஜென்சி காலத்தை குறை சொல்லி காங்கிரஸை பத்தி பேசுவதற்கு தார்மீக உரிமை பாரதிய ஜனதாவுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் வருது சார்.
அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. இப்ப அதே மாதிரி லஞ்ச லாவண்யத்தை பத்தி நீங்களும் நானும் பேசலாம். அவங்களுக்கு அந்த அருகதையே கிடையாது லஞ்சத்தை பத்தி பேசுறதுக்கு. லஞ்சத்தை பத்தி சத்தம் போடு சத்தம் போட்டு பேசத்தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் பொய், அதாவது சகிக்க முடியாத பொய். நாலு கோடி ஏழைகளை நான் லட்சாதிபதியாக்கி இருக்கிறேன், அவர்களுக்கு வீடு கொடுத்திருக்கிறேன். இவர் எங்க கொடுத்தாரு? அதுல எவ்வளவு கொடுத்தாரு? மூணுல ஒருவன் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல. நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு கூசாம பேசுறது கீழ்த்தரமான ஒரு அரசியல். இதெல்லாம் ஒரு பிரதம மந்திரி லெவல்ல இருந்து அப்படி கீழ்த்தரமான அரசியல் நடக்குது. அப்ப எங்க போய் நம்ம வந்து முட்டிக்கிறது? அதுக்கப்புறம் எல்லாமே கடந்து போங்கிற நம்பிக்கை. இந்த இதை எடுத்துக்கங்க. ஒரு நண்பர் வந்து விளையாட்டா வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது, India வுக்கு பாகிஸ்தானுக்கு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்றாரு, ஆஹ் இன்று news eighteen ராவல்பிண்டியை கைப்பற்றி விட்டது, நாளை N D T N D T V twenty four seven கராச்சியை கைப்பற்றிவிடும், அர்னாப் கோஸ்வாமி நேவல் எக்ஸ்பெடிஷனை ஏற்று நடத்துவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். இப்படி வந்து அவர் விளையாட்டா சொன்னார். இப்ப நம்முடைய இராணுவத்துக்கு கிடைத்த வெற்றிகள் வந்து இராணுவத்துல இருந்த சில வெற்றியும் பேசினேன், இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற சில வெற்றியும் பேசினேன். நம்முடைய இராணுவத்தின் வெற்றிகள் குறிப்பிடத்தக்கவை, அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா இந்த டிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்பிக்கிட்டே இருந்ததுனால வேர்ல்டு மீடியால நம்ம கிரெடிபிலிட்டி எல்லாம் போச்சு. நம்ம எதை சாதிச்சோம் இதுல? மக்களை ஏமாத்த முயற்சி பண்ணதை தவிர எதை சாதிச்சோம்? ஒண்ணு அல்லது ரெண்டு ராஃபேல் வந்து வீழ்த்தப்பட்டுச்சுன்னா அதனால India வுக்கு கீழ்த்தரமான நிலைமை ஒண்ணும் கிடையாது. ஒரு போர்ல வந்து வெற்றியும் வரும், இழப்புகளும் வரும், லாபங்களும் வரும். ஆனா அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறது. பயம் என்ன நமக்கு வருது? இந்த ராஃபேல் வந்து எப்படிப்பட்ட ஏவுகணைகள் வந்தாலும் அதுக்கு ஆன்டி மிசைல் வந்து அதுல இருக்குன்னு சொன்னாங்க. நம் வான்வெளி பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சு நம்புனீங்களே, இன்னைக்கு அது அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கா இல்லைன்னா காரணம் என்ன? இது விவாதிக்க வேண்டாமா? ஏன்னா இது என்னுடைய நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. எதையுமே பேசாம முருகன் மாநாட்டுல போய் பாராட்டு விழா நடத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பிரதமர் Modi க்கு, பிரதமர் Modi க்கு. இதுதான் இன்னைக்கு நடக்குது. அதுக்கப்புறம் இப்படி இதெல்லாம் நம்ம பேசுறோம்னு சொல்லி வைங்க, அவங்க என்ன செய்வாங்க? மௌனம் காப்பார்கள். இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒவ்வொன்றா கடந்து போய்கிட்டே இருக்கு. யாராவது ஒருத்தர் தான் ஞாபகம் வச்சு மூணு மாசத்துக்கு ஒருக்க, எட்டு மாசத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி நடந்துச்சா என்னாச்சுன்னு சொல்லி பேசுறோம்.
ஆஹ் ஊடக தணிக்கைன்னு முன்னாடி இருந்தது. இப்ப வந்து கிட்டத்தட்ட பெரும்பாலான மக்கள் வந்து டிஜிட்டல் கண்காணிப்புக்கு உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
எல்லா எல்லா விதங்கள்லயும் டிஜிட்டல் கண்காணிப்பு நடக்குது. கண்காணிப்பு டிஜிட்டலாக இருக்கு, நடவடிக்கை நேரம் இருக்கு. டிஜிட்டல் கண்காணிப்பின் காரணமாக அங்கு நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நீங்க வந்து கைது செய்யப்படுகிறீர்கள், வழக்கு போடப்படுகிறது அப்படின்ற மாதிரியான நிலைமைகள் எல்லாம் இருக்குது. இங்க அரசமைப்பு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் செயல் இழந்து போய் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. அதுல வந்து மக்கள் அப்பவும் வேலை செய்யல இப்பவும் வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்குதுங்கிறத சிலர் வந்து சுட்டி காட்டுறாங்க சார் கட்டுரைகள்ல. கருத்து வேறுபாடுகளையும் பன்மைத்தன்மையையும் உண்மையிலேயே நாம் காக்கின்றோமா இல்ல காக்க தவறிவிட்டோமா அப்படிங்கிற கேள்வியை சிலர் முன்வைக்கிறாங்க இந்த சூழல்ல. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது உண்மைதாங்க. அப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது உண்மைதான். இப்ப யூபிஎஸ்சில வந்து இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்குன்னு சொல்லி பத்து பெர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. எப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்துகிட்டுன்னு பாருங்க. இப்ப இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து அவங்க socially and educationally they are not backward. அவங்க எக்கனாமிக்கலி மட்டும்தான் பேக்வர்ட். அப்போ படிப்பறிவுல மற்றவங்களுக்கு சமமா இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு கட் ஆஃப் எதுல இருக்கணும்? அந்த ஓப்பன் காம்படிஷனுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கோ அதே கட் ஆஃப் தானே இவங்களுக்கு இருக்கணும்.
இருக்கணும்.
யூபிஎஸ்சியில இருந்து எனக்கு தெரிஞ்ச விவரம், எஸ்சி எஸ்டிக்கு இருக்கிற கட் ஆஃபை விட கீழே இவங்களுக்கு கட் ஆஃப் வச்சு இவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்ப இது வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கு உள்ள சான்ஸ் எல்லாம் வந்து இவங்க வந்து பறிச்சுக்கிறாங்க. யார் பறிச்சுக்கிறாங்க? நேர்மை இல்லாம பறிச்சுக்கிறாங்க. அந்த சட்டப்படி நீங்க கொடுக்கறதுன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கட் ஆஃப் வந்து எஜுகே இந்த ஐம்பது percent fifty point five percent வந்து ஓப்பன் காம்படிஷன் இருக்கு, அதனுடைய கட் ஆஃப் தான் இவங்களுக்கு வைக்கணும். வைக்கல, இப்படி செய்யறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஆனுவல் சீலிங் வந்து இந்த ஓபிசிக்கு வந்து ஆனுவல் சீலிங்க்கு வந்து ஏழாயிரம் பிரச்சனையை கிளப்புவாங்க. இவங்களுக்கு சீலிங் வந்து மடமடன்னு கொடுக்குறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு யாரும் மறுக்க முடியுமா? ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் பெரும்பான்மையும் அரசு பதவியில் இருக்காங்க. அப்போ தங்களை ஓபிசி ரிசர்வேஷன் வந்தபோது அதுக்கு ஸ்டே ஆர்டர் கொடுத்தாங்க. அடுத்து அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சை உட்கார வச்சாங்க. ஆனா இதுக்கு அது மாதிரி எதுவுமே பண்ணலையே டக்குன்னு. ஏன்னா India வை எந்த வர்க்கம் ஆளுகின்றதோ அந்த வர்க்கத்துக்கு சாதகமா அது இருக்கு. சாதகமா இருக்கணும்னு அந்த வர்க்கம் வாய்மூடி மௌனியா இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து இவங்க செய்யற காரியங்கள்லாம் அந்த வர்க்கத்துக்கு சாதகமா இருந்ததுன்னா, இந்த ஐம்பது வருது அறுபது வருஷமா எம்பவர்மெண்ட் ஆஃப் the பூவர்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பத்து வருஷத்துல வந்து சாகடிச்சிருவாங்க. முடியும். <laughs>
அதான் இந்த இந்த ப்ராசஸ்ல நடந்த நிறைய விஷயங்கள் வந்து அன்னோட்டிஸ்டா போகுது, மக்களுடைய கவனத்திற்கு வராமல் போகிறது அப்படிங்கிறது நீங்க சொல்றதுல முக்கியமான விஷயம் சார்.
ஆமா, வராம.
மக்கள் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டியவர்கள் அவர்களுடைய கடமையில் தவறி இருக்கிறார்கள். அத முழுக்க மறைச்சிட்டோ அல்லது பகுதியாக மறைச்சிட்டோ மக்கள் வந்து மௌனமாக இருக்காங்கன்னு நம்ம பேச பேச வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் அதை புரிந்து கொள்றேன் சார்.
நான் மக்கள் வந்து பேசாம இருக்காங்கன்னு நினைக்கல. பெரும்பான்மை மக்கள் இந்த கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூஸை பத்தி அறியாமையோடு இருக்காங்கிறது உண்மைதான். அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்று விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய செயல்களை இந்த எழுபது வருஷத்துல இருந்து எந்த அரசுமே செய்யவில்லை, முழுமையாக செய்யவில்லை. இப்ப நான் சொன்னேன்ல, ஸ்கூல்ல வந்து நீங்க வந்து அரசியல் சட்டத்தை பாடமா வச்சிருந்திருந்தீங்கன்னா எழுபது வருஷத்துல இன்னைக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு உள்ளவருக்கு அரசியல் சட்டம் முழுமை அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும், ஒரு இருபது வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு அரசியல் சட்டம் விவரமா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அப்படி தெரியலையே,
தெரிய தெரிவதற்காக அதை வைக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான் சார். ஆனா எப்படி தங்களுக்கு எதிரான ஒரு கருவியை எப்படி பரந்த மக்களிடத்துல கொடுப்பாங்க?
எந்த அரசியல்வாதியுமே கொடுக்கல.
எந்த அரசியல்வாதியும் கொடுக்க மாட்டாங்க.
அதான் உண்மை.
அதான் அடிப்படை உரிமைகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு அதுக்கு விரோதமாக எது நடந்தாலும் குரல் எழுப்பக்கூடிய உரக்க பேசுங்கள் அப்படிங்கிற உரக்க சொல்லுங்கள்ங்கிற மாதிரி உரக்க பேச தொடங்கிட்டாங்கன்னா நிர்வாகம் வந்து கொஞ்சம் தடுமாறும்னு அதிகாரம் நினைக்குது. ஆனா அது இனிஷியலா அப்படிலாம் கொஞ்சம் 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 தடுமாறினாலும் அதுக்கப்புறம் அது ஸ்ட்ரீம்லைன் ஆகி ஒழுங்காக போகும். அதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய விருப்பம், அந்த சட்டத்தை உருவாக்கியவர்களுடைய விருப்பம், யார் பெயர்ல அந்த சட்டம் இருக்குதோ அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறத நெக்லெக்ட் பண்ணிடுறோம், புறக்கணிச்சிடுறோம் அப்படிங்கிறது தான் புரியுது சார்.
ஆமாங்க, நூத்தம்பது வருஷமா பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆண்டது வந்து அவங்க நமக்கு ஜனநாயகத்தை கொடுத்து நம்மளை ஆளல.
அவ்வளவு
அவங்களுக்கு வந்து தங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மேல நம்பிக்கை இருந்த வரைக்கும் மகாத்மா காந்தி வந்து is a gentleman அப்படின்னு தான் அட்லி சொன்னாரு. Oh, we are not afraid of Mahatma Gandhi. உண்மையில இந்த நாடுக்கு சுதந்திரம் விரைந்து கிடைத்ததற்கு சுபாஷ் சந்திர போஸும் அவருடைய இந்தியன் நேஷனல் ஆர்மியும் நேவல் ரிவோல்ட் வந்து மும்பையில் நடந்ததுதான் தான் காரணம். இது அட்லியே சொல்லியிருக்காரு, சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு. அதை பக்கத்துல இருந்தோ அல்லது சீஃப் ஜஸ்டிஸ் சொல்ல கேட்ட பத்திரிகையாளர் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இதை பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை பேசியிருக்கோம்.
அதான் பேசியிருக்கோம்.
அப்போ
அதுல அதே மாதிரி அது முன்னாடி பேசும்போதும் அதுல என்னுடைய கருத்தை நான் சொன்னேன் சார். இப்பவும் அதுல என்னோட மாறுபட்ட கருத்தை சொல்றேன். இரண்டாம் உலகப் போருக்கு அதுல ஒரு முக்கியமான ரோல் இருக்கு.
ஆமா சார், ஆமா இருந்தது. ஏன்னா ஏன் இருந்ததுன்னா இங்கிலாந்து நாட்டு இளையவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க வந்து ஜெர்மனி வந்து நாசி, இத்தாலியை வந்து பாசிஸ்ட்னு சொல்றீங்களே, நீங்க உங்களுடைய காலனி எப்படி நடத்துறீங்க, இது எப்படி நியாயம்னு உள்ள இருந்து கேள்வி வந்தது. அது ஒரு முக்கியமான காரணம். ஆனா ஆகஸ்ட் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சுதந்திரம் கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, சாரி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சுதந்திரம் கொடுத்தா நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பத்து மாசத்துக்கு முன்னாடி சுதந்திரம் கொடுத்தது காரணம் அவங்களுடைய கமாண்டர் இன் சீஃபும், அதுக்கப்புறம் இங்க வந்த இதுல வந்து கமிட்டியில வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருந்தாரு, we have two options, to decently go away immediately or be driven out, we don't have a third option. கௌரவமாக நாமே வெளியேற வேண்டும், இல்லை என்றால் விரட்டி அடிக்கப்படுவோம். இந்த ரெண்டு தான் இருக்கு நமக்கு. அன்னைக்கு வந்து அவங்களுடைய கமாண்டர் இன் சீஃப் வந்து சொல்றாரு, உடனடியா we have to reconquer India. அவருடைய கடிதம் கடிதத்தில் எழுதினது, மறுபடியும் India வை பிடிக்க வேண்டும், இங்கே உள்ள இந்திய ராணுவத்தின் சிப்பாய்களை இனிமேல் நாம் நம்ப முடியாது.
நாம் அங்கிருந்து சிப்பாய்களை கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் வந்து ஆன் ரெக்கார்ட். ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் வெளியில கொண்டு வருவாங்கல்ல, அந்த வந்து ரெக்கார்டு வச்சு எழுதினார், புத்தகம் எழுதினாரு. அந்த புத்தகத்தில் உள்ள எல்லா தகவல்களையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த இராணுவத்தை நம்பித்தான் இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு உள்ளவங்க வந்து என்ன மக்கள் புரட்சி நடந்தாலும் நமக்கு வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்காங்கல்ல. இப்ப இதுல வந்து ரொம்ப பெரிய கிளர்ச்சி ஒரு நாட்டிற்கு விரோதமா விரோத சக்திகள் வரும் பொழுதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக அதை பயன்படுத்தக்கூடாது. நாட்டுக்கு விரோதமான சக்திகள்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறதுக்கான சக்திகள் வந்து மக்களை திசை திருப்பி ஒரு பெரிய கிளர்ச்சியை ஆரம்பிச்சு ஆயுத போராட்டம் வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா அந்நேரம் எப்படி டேக்கிள் பண்றதுன்னா, அப்பயும் வந்து ஒரு மூத்த அதிகாரி சொன்னாரு, கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப பெரிய கூட்டம் வந்துகிட்டு இருக்கா, அவங்கள வந்து நான்கு நான்கு முனை சந்து இருக்குல்ல, அந்த ஃபோர் வே உள்ள அந்த இடம் இருக்குல்ல, மீட்டிங் பாயிண்ட், அங்க கூட்டு போகணும், தள்ளிக்கிட்டே போகணும். போய் நமக்கு தெரியும் இன்னசென்ட் யாருன்னு. நம்ம கண்ணீர் பிரயோகம் பண்ணா அந்த இன்னசென்ட்டை பாதி பேர் ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறமும் ஓடாம இருந்தா நம்ம தடியடி பிரயோகம் நடத்தி மீதி உள்ள இன்னசென்ட் பீப்புள், மிஸ்லெட் பீப்புள் வந்து விரட்டணும். அதுக்கப்புறம் அவர் சொல்றது அண்ட் then shoot. அதான் கொஞ்சம் இறக்கம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, தென் ஷூட். அதுக்கப்புறம் இப்போ பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்க, தேசப்பற்றோட போராடினவங்க அத்தனை பேரையும் அண்ட் then shoot அப்படின்னு சொன்னாங்க. சுட்டு கொண்டாங்க. ஜாலியன் வாலாபாக் எத்தனையோ சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தம்ங்கிற தத்துவத்துல நம்பிக்கை இல்லாதவங்க, சில பேருக்கு மட்டும்தான் நாடு சொந்தம்னு சொல்லி நினைக்கிறவங்க அந்த பிரிட்டிஷ்கார மனப்பான்மையில தான் போவாங்க. இத்தனை ஆபத்து இருக்கு இந்த நாட்டுக்கு.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கங்க, வணக்கம்.